இலங்கையில் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி ஒட்டுமொத்தமாக நூற்றி ஐம்பத்தி ஒன்பது இடங்களை கைப்பற்றியிருக்கிறது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வெறும் மூன்று இடங்களை மட்டுமே கைப்பற்றிய தேசிய மக்கள் சக்திக்கு இது மிகப்பெரிய வெற்றியாகவே பார்க்கப்படுகிறது. சிறுபான்மையினர் அதிகமாக வசிக்கக்கூடிய வடக்கு கிழக்கில் மட்டக்களப்பு தவிர்ந்த அனைத்து தேர்தல் மாவட்டங்களிலும் அனுரகுமார திசாநாயக்கவின் தேசிய மக்கள் சக்தி கூடுதல் இடங்களை கைப்பற்றியிருப்பதும் ஆச்சரியத்தை அளிக்கிறது என்று அரசியல் ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். மாபெரும் தேர்தல் வெற்றியை தேசிய மக்கள் சக்தி பெற்ற பின்னரும் கூட இலங்கை கொண்டாட்டங்களின்றி மிகவும் அமைதியாக காணப்படுவதாகவே சர்வதேச ஊடகங்கள் கூட தற்சமயம் செய்தியினை வெளியிட்டுள்ளது. அத்துடன் அனுரவின் கட்சிக்கு கிடைத்த மாபெரும் அறுதி பெரும்பான்மை வெற்றி என்பது அரசியல் ஆய்வாளர்களால் கூட கணிக்க முடியாது போனதாகவே சர்வதேச ஊடகங்கள் கூறுகிறது. இந்த தேர்தல் குறித்து கருத்துக்களையும் தெரிவித்த எந்த அவதானியும் தேசிய மக்கள் சக்திக்கு இவ்வளவு பெரிய வெற்றி கிடைக்கும் என்று கருதவே இல்லை. அவருக்கு பெரும்பான்மை கிடைக்கலாம் அல்லது பிற கட்சிகளுடன் சேர்ந்து கூட்டணி அரசை அமைப்பார் என்றுதான் கருதப்பட்டது. இது எவருமே எதிர்பார்க்காத ஒரு வெற்றி என்று மூத்த பத்திரிகையாளரான வீரகத்தி தனபாலசிங்கம் கூறியிருக்கிறார். இந்த ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் இவ்வளவு நாடாளுமன்ற ஆசனங்களை, அதாவது நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்களை எதிர்பார்க்கவில்லை என்று மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் ரில்வின் சில்வா கூறியிருக்கிறார். பழைய அரசியல் முடிந்துவிட்டது. மக்கள் அந்த சகாப்தத்தை முடித்து விட்டார்கள். பல்வேறு சலுகைகளுடன் குடும்ப கட்டுப்பாட்டில் இருந்த அரசியல் இப்போது முடிந்துவிட்டது என்றும் ரில்வின் சில்வா கூறுகிறார். அனுரகுமார திசாநாயக்கவின் தேசிய மக்கள் சக்தியின் மாபெரும் வெற்றிக்கு காரணம் எதிர்க்கட்சிகள் தான் என்று யாழ் பல்கலைக்கழக மூத்த விரிவுரையாளர் கூறுகிறார். எதிர்க்கட்சிகள் சீர்குலைந்து போயுள்ளன. அவற்றால் தேசிய மக்கள் சக்திக்கு வலுவான போட்டியை கொடுக்க முடியவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அத்துடன் இலங்கையில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடியின் பின்னர் பழைய அரசியல்வாதிகளில் கடுமையான வெறுப்புணர்வில் பொதுமக்கள் இருந்தார்கள் என்றும் அது இந்த தேர்தலில் எதிரொலித்திருப்பதாகவும் அவர்கள் கூறுகிறார்கள். இதனால் அவர்கள் மக்கள் முன் செலவை பயந்தார்கள் என்றும் அவர்களில் பலர் தேர்தலில் போட்டியிடாமல் ஒதுங்கிவிட்டார்கள் என்றும் கூறப்படுகிறது. உள்நாட்டு போரின் முடிவுக்கு முன்னும் பின்னும் இலங்கை அரசியலில் பெரும் ஆதிக்கம் செலுத்திய ராஜபக்ஷவின் குடும்பத்திலிருந்து மஹிந்த ராஜபக்ஷவின் சகோதரர் சமல் ராஜபக்ஷவின் மகன் சசீந்திர குமார ராஜபக்ஷ மட்டுமே தேர்தலில் போட்டியிட்டார். அவரும் தோல்வியை தழுவியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. ஆக எது எப்படி இருந்தாலும் வடக்கு மக்களின் நம்பிக்கையை அனுரகுமார திசாநாயக்கவே பெற்றிருக்கிறார். இது பெரும் அரசியல் மாற்றமாகவே காணப்படுகிறது.